Hello friends, welcome to my channel. நான் உங்கள் Chithusatheesh. இந்த பதிவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு silampam நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் அதை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கான். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிலம்ப கம்பில் ரெண்டு சைடுமே தீ பற்ற வச்சு அதை பத்து நிமிஷம் silampam சுற்றணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நானூறு ஸ்டூடெண்ட்ஸ் மேலே இந்த நிகழ்ச்சியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க.
இப்படி சுத்த வேண்டாம்.
இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா சாயந்தரம் தான் நடந்துச்சு. அப்போ தான் பார்க்க வந்து அழகாக இருக்கும். எல்லா குட்டீஸுமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நம்மளால் சப்போஸ் முடியலைன்னா உடனே கம்பை கீழே வச்சிடலாம்.
ரொம்ப ஸ்பீட் வேணாம், நார்மலாகவே சுற்றுங்க. அப்போ அவங்களால நல்லா சுத்த முடியும். மாஸ்டர்ஸ் வாலண்டியர்ஸ் கண்டிப்பாக உள்ளோடி கொஞ்சம் வாட்ச் பண்ணிட்டு இருங்க. பிள்ளைங்களுக்கு எதுவாக இருந்தாலும் பக்கத்தில் பக்கெட்டில் ரோடே இருக்குது, எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. சூப்பர். நம்ம டைமிங் போட்டுட்டாங்க. டென் மினிட்ஸ் கண்டினியூவாக சுற்றிட்டே இருக்கணும். Okay, song, heavy song, super super, very good very good, super, நல்லா பண்ணுறீங்க.
அப்படி எதாவது ஒன்றுனா பக்கத்தில் பக்கெட் இருக்குது, பக்கெட்டில் தண்ணியும் வச்சுருக்காங்க, மண்ணும் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி தொடங்கிட்டு எல்லா குட்டீஸுங்களுமே பண்ணுறாங்க, சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா தீ ரொம்ப கதகதன்னு இருந்து அதனால ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணாங்க. அப்புறம் போக போக சீக்கிரம் பண்ணாங்க. பெரிய பசங்க எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் மட்டும் அந்த தீ வந்து அணையவே இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கில் ரெண்டு சைடுமே அந்த தீ பந்தத்துக்கு வேண்டி ஒரு துணி கட்டி வச்சுருந்தாங்க. அது வந்து மூணு ஸ்டெப்பாக இருந்துச்சு. சின்ன பொடி பசங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் குட்டி ஆட்டம், அதை விட கொஞ்சம் வளர்ந்த பசங்களுக்கு அதை விட கொஞ்சம் பெரிய பந்தாட்டம், கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு கொஞ்சம் பெரிய பந்தாட்டம் தான் பண்ணியிருந்தாங்க. அது வந்து சின்ன சின்ன ஸ்டிக்கு உள்ளவங்களுக்கு சின்ன பந்து தான் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவை கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுருக்கேன், அதனால் ஸ்பீடாக சுற்றுற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து பசங்க யாருமே ஸ்டிக்கை கீழவே போடவே இல்லை, எல்லாருமே சுற்றிட்டு தான் இருந்தாங்க. ஆனாலும் நமக்கு நான் இங்கே நின்று வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், ஆனால் இங்கே வர அந்த வந்து அனல் அடிச்சுட்டே இருந்துச்சு. ஆனால் பசங்க எல்லாம் பண்ணது வேறு லெவல் தான். அதுக்கு ஆஸ்கார் வந்து ஒரு சர்டிஃபிகேட் தந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் பதிமூணு நிமிஷத்துக்கு மேலே தான் அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து அவங்க டைம் அனௌன்ஸ் பண் பண்ணும்போது கிட்டத்தட்ட பதிமூணு நிமிஷம் வரை பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் டைம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்ல மறந்து போச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கில் தீ பற்ற வைக்கிறது அவங்கவுங்க பேரண்ட்ஸு பக்கத்தில் நிற்கணும், நின்று தீப்பெட்டி வச்சு அவங்க சொல்ல டைமுக்கு சேமாக தான் எல்லாருமே சேர்ந்து தான் தீயை பற்ற வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தீ வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சிட்டே இருக்குது. அதனால சீக்கிரமாக பசங்க சுற்றிட்டே இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தீ நல்லா கத கதன்னு பற்றுனதுனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் பண்ணாங்க. அப்புறம் தீ கனல் குறைய குறைய ஸ்பீடாக கம்பு சுற்றிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் இதெல்லாம் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எடுத்த உடனே இதெல்லாம் பண்ண முடியாது. நல்லா ப்ராக்டிஸ் இருந்தால் தான் இதெல்லாம் பண்ண முடியும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி நடக்க முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே ப்ராக்டிஸுக்கு போயிருந்தோம். அந்த ப்ராக்டிஸ்லேயுமே தீ வச்சு தான் பண்ண வச்சுருந்தாங்க.
ஆக்சுவலாக அவங்களுக்கு கம்பு சுத்த தெரியும், ஆனால் தீ வச்சு வந்து இதில் பண்ணது கிடையாதுனால கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து பயப்பட்டு தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே போக போக வந்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கம்பு ஸ்டிக்கு பண்ணுறதுமே கொஞ்சம் நல்லா வேலை உண்டுங்க. ரெண்டு பக்கமும் அந்த பால் பண்ணுறது, அதுக்கப்புறம் அந்த ஸ்டிக்கில் வந்து ஒரு அந்த பாலை வந்து ஃபிட் பண்ணி வச்சுருக்கக்கு அது ஒரு கைப்பிடி மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதில் தான் அந்த பாலை வந்து ஃபிட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பேசிகிட்டு இருக்க ஒன்றுமே நம்மளால் வீடியோ போட முடியல. ஏன்னா அவங்க பேசிட்டும் இருந்தாங்க, பாட்டும் மியூசிக்கும் போட்டிருந்தாங்க. நம்ம அது யூடியூப்பில் போட முடியாது, யூடியூப்பில் போட்டால் காப்பிரைட் ப்ராப்ளம் வந்துடும். அதனால அது எல்லாமே கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஏதாவது அவங்க மியூசிக் இல்லாத பேசுனது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி முடிவார ஆயிடுச்சு. எல்லாருக்குமே தீ வந்து யாருக்குமே அணையல, ஆனால் தீ வந்து கொஞ்சம் லைட்டாக கம்மி பண்ணிகிட்டே கம்மியாயிட்டு தான் வந்துருந்துச்சு.
ரெக்கார்டை தாண்டி நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. செம செம. இன்னொரு இருபது second. One two three four five. Parents clap பண்ணலாமே. Six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. Very good, super super. செம செம. ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்டிக் அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்லோவாக ஸ்டாப் பண்ணுங்க. கையை ஸ்ட்ரைட்டாக ஃப்ரண்ட்ல நீட்டுங்க. நீட்டிட்டு ஸ்டிக் அப்படியே கீழே வைங்க. ஒரு டூ ஸ்டெப் பேக்கில் போயிரு. லைட்டாக லைட்டாக மூவ் பண்ண மதி. அந்த க்ளோஸ் பண்ண கூட அப்படியே அந்த மதி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டீஸும் தனியாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஒரு குட்டீஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையில் ஸ்டிக் வச்சு தீ வச்சு பண்ணியிருந்தாங்க. ஒரு குட்டீஸ் இந்த சக்கரம் மாதிரி உள்ளதும் ஃபுல்லுமே சுற்றி தீ வச்சு பண்ணியிருந்தாங்க. அது நடுவில் தான் அவங்க நிற்பாங்க, அதை சுற்றி தீ வச்சுருந்தாங்க. அதில் ஒரு குட்டீஸுக்கு திடீர்னு அந்த துணியில் வந்து தீ வந்துட்டு பற்றிட்டு அதுக்கப்புறம் அதை அணைச்சிட்டாங்க. இந்த ரெண்டு குட்டீஸுமேலே பத்து நிமிஷம் இதை பண்ணியிருந்தாங்க. இது சும்மா எதுவும் பண்ண முடியாதுங்க, ரொம்ப ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். அதுக்காக யாருமே கம்பை தூக்கிட்டு ரெண்டு பக்கம் தீ வச்சு பண்ணாதுங்க. இது கண்டிப்பாக ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். அவங்களுக்கு வந்து இதை நல்லா சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஸ்டிக்கு சுற்ற நல்லா தெரியும். அப்புறமா தீ வச்சு பண்ணாங்க, அவங்க நல்லா சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு தான் அவங்க வந்து பண்ணாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ண எல்லா குட்டீஸுகளுக்குமே சர்டிஃபிகேட்டும் மெடலும் கொடுத்துருந்தாங்க. கடைசியில் ரெண்டு குட்டீஸ் பண்ணியிருந்தாங்க தெரியுமா, அவங்களுக்கு வந்து ரெண்டு விதமான சர்டிஃபிகேட்டும் மெடலும் இருந்துச்சு. ஏன்னா அவங்க ரெண்டும் பண்ணனால அப்படி ரெண்டு இருந்துச்சு. மற்ற குட்டீஸ்களுக்கெல்லாம் ஒரு சர்டிஃபிகேட்டும் ஒரு மெடலும் அவங்க சர்டிஃபிகேட்டை ஃப்ரேம் பண்ணியே தந்திருந்தாங்க. அது பார்க்க அழகாக இருந்துச்சு. எல்லாம் முடித்து வீட்டுக்கு வரும்போது ரொம்ப லேட் ஆயிட்டுங்க.
இதோட இந்த விளாக் முடியுது. Thank you friends, video முழுசாக வாட்ச் பண்ணதுக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஒன்ஸ் அகெயின் நான் உங்கள் சித்து சதீஷ். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.